புஷ்பாக்கா, பாயசம் நல்ல டேஸ்டா இருக்குக்கா, என்ன ருசியா இருக்கு.
நல்ல குடி நெட்டவள்ளி, இருக்குல்ல, தீந்தோடனே ஊத்தி குடி. இந்த பாசி நிறைய இருக்கு, குடி நல்லா.
ஏக்கா, பாயசத்துல பல்லி எதுவும் விழுகல இல்லக்கா?
பல்லி விழுகலையாவா? ஏன் நெட்டவள்ளி இப்படி கேட்க? பாயசத்துல பல்லி விழுந்தா உனக்கு எடுத்துட்டு வந்து தருவேனா? அதான் மெண்டல் குடிச்சவ.
ஏக்கா, சும்மா கேட்டேன்க்கா.
எட்டி, சும்மானாலும் ஒரு இது வேணாமா? பாயசத்துல பல்லி விழுந்தா நான் எடுத்துட்டு வருவேன் நாட்டி உங்களுக்கு.
ஏக்கா, நான் ஏன் கேட்கேன்னு நான் சொல்லுதேன், ஆனா யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கக்கா.
ஏன் நெட்டவள்ளி?
ஏக்கா, எங்க மாமியாரையோ வரக்கு முன்னாடி நான் எங்க வீட்டுக்காரையும் மட்டும்தானே இருப்போம். அப்போ ஒரு நாள் பாயசம் குடிக்கணும்னு ரொம்ப ஆசை பார்த்துக்கிடுங்க. அப்போ நீங்க யாருமே ஊர்ல கிடையாது. சரி, நம்மளே பாயசம் காய்ச்சி குடிப்போம்னு இந்த நெட்டமாமா போய் எல்லா பொருளும் வாங்கிட்டு வர சொன்னேன்.
சரி டி.
காவியலும் போய் பாயசத்துக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தா சூப்பராக வச்சுட்டேன்க்கா. பக்கத்து வீட்டில் அந்த ராக்கு கிழவி இருக்குல்ல, அதை போய் கேட்டு வந்து பாயசம் எப்படி வைக்கணும் எல்லாம் வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. வச்சு முடிஞ்சுங்கிட்டு திரும்புறேன், பல்லி விழுந்துட்டுக்கா உள்ளுக்குள்ள.
ஐயம்மா, அப்புறம் என்ன மட்டும் செஞ்ச?
ஏக்கா, கீழே கொட்டுறதுக்கு மனசு வருமா?
சாப்பிட்டுட்டியா?
இரும்டி சொல்லுறதுக்குள்ள பின்னாடி இருந்துட்டு அலறுவா. சேமியா பால் சர்க்கரைன்னு போட்டு ஒரு 100-200 ரூபாய்க்கு மேலே பொருள் வேணும் தாவிலக்கா. கீழே கொட்ட மனசே வரல. அதனால பாயசம் வைக்க சொல்லி கொடுத்த ராக்கு கிழவிக்கே கொண்டு கொடுத்துட்டேன்க்கா.
அடி பாவி, ராக்கு கிழவி கொண்டு கொடுத்தியா?
ஆமாக்கா, அதுவும் வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு என்ன பாராட்டு பாராட்டுச்சு தெரியுமாக்கா.
என்ன நெட்டவள்ளி சொல்லுது? அது பாராட்டுக்கு உயிரோடையா இருந்துச்சு. பல்லி விழுந்தது கொடுத்து செத்து போன்னு சொல்லுவாவுல.
ஏட்டி, அப்படிதான் டி நானும் நினச்சி பயந்துட்டே கிடந்தேன். பார்த்தா அந்த கிழவி இப்போ வரைக்கும் கல் மாதிரி அலையுது.
அடி பாவி, ஒரு பல்லி விழுந்த பாயசத்தை கொண்டு பக்கத்து வீட்டு கொடுத்தே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாம்டி, கல் நெஞ்சக்காரி.
அப்படி சொல்லாதே புஷ்பாக்கா, என்ன மட்டும் கல் நெஞ்சக்காரின்னு சொல்லாதீங்க. அந்த பாயசத்தை கொடுத்துட்டு நான் எத்தனை சாமியை வேண்டாத சாமியே கிடையாது தெரியுமா. அந்த கிழவிக்கு ஏதோ ஆயிடக்கூடாதுன்னு சாமியை வேண்டிட்டே கிடந்தேன்க்கா.
அதுக்கு அந்த பாயசத்தை கொடுக்காம இருந்திருக்கலாம்ல நெட்டமாடு.
அதான் சொன்னோம்லக்கா, தூரப்படுறதுக்கு மனசு வரல.
ஏய் எப்பா, இனிமே உன் வீட்ல இருந்து எதுவும் குழம்பு சோறு வாங்கி சாப்பிடுறதுன்னா கொஞ்சம் பயத்தோட தான் சாப்பிடணும் போலயே. ஆமா, பல்லி விழுந்தது பெருக்கா விழுந்ததெல்லாம் கொண்டு ஊர்ல இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு அவனை மட்டும் நல்ல சாப்பாடா சாப்பிட்டுக்கிடுவா. அதான் பாயசம் ஊத்தும் போது அக்கறையா கேட்கா பல்லி விழுந்திருக்கான்னு. உன்ன மாதிரி எல்லாரும் இப்ப விளாட்டி இதை தான் என் பிள்ளைகளுக்கு இப்ப கொடுத்துட்டு வந்தேன், குடி.
ஆ சரிக்கா.
ஏய் அம்மா, எல்லாம் ஒன்னாதான் இருக்கீங்களா? தனித்தனியா போய் பார்க்கணுமே நினைச்சேன், பரவாயில்ல, எல்லாம் ஒரே இடத்துல இருக்கியே. ஏன் சூப்பராண்டையாரி, ஏன் நீ எங்களை தேட மாட்டில? எங்களை எதுக்கு தேடின? புஷ்பாக்கா, நாளைக்கு நம்ம ஊர்ல வெட்டு இருக்குக்கா, 100 நாள் வேலை இருக்கு, வாரீலா? என்னம் டீ வாரீலான்னு கேட்க, எங்களுக்கும் அட்டை இருக்குல்ல, நாங்களும் வரணும்ல. ஏக்கா, அதாங்க சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இத்தனை நாள் இல்லாம கிடந்துச்சுல, திடீர்னு வச்சா உங்களுக்கு தெரியாது பத்தியா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். வந்துருங்கக்கா. அப்படியாம் டீ, சரி வாரோம். இந்த இளிச்சக்காவுக்கு நீ சொல்லிடுறீங்களா? நான் போய் பார்த்து சொல்லிட்டு போவாக்கா. ஏம்மா, அவிய வீட்டு வழியே போனீங்கன்னா சொல்லிட்டு போமா. ஆ சரிக்கா, மறக்காம சிட்டையை கொண்டு வந்துருங்க. என்ன வேக வச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ கொண்டு வரோம் கொண்டு வரோம்.
ஆ சரிக்கா, அப்ப வாரேன். இட்டி காலையில் ஒவ்வொருத்தியில வந்து கூப்பிடுற மாதிரி வைக்காதீங்க டி, சோத்தக்கறியை பொங்கி வச்சுட்டு நேரத்தில் வாங்க.
சரி புஷ்பாக்கா.
ஆ சரிக்கா. நான் போய் இந்த முக்காடு கறி வாராளான்னு கேட்டு இழுச்ச கடைன்னு சொல்லிட்டு விட்டு போறேன் டி. போய் எதுவும் செஞ்சு வைக்கேன், கொஞ்சம் துணி சோப்பட வேண்டியது கிடக்கு, போய் போட்டு வைக்கேன். நாளைக்கு அங்கிட்டு போயிட்டோம்னு ஒன்றும் செய்ய முடியாதுல. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. இட்டி பாயசம் வழி வச்சுட்டு போறேன், குடிச்சிட்டு கொண்டு வந்து தாங்கட்டி நாளைக்கு வரும்போது.
நீங்க கவலைப்படாதீங்கக்கா, வாளியை கொண்டு வந்து தாரேன்.
ஆ சரி டி.
ஏ ராணியத்தை, சீக்கிரம் ஓடி வா. ஊருக்குள்ள யாராவது பார்த்தோன்னா வீட்டில் போய் போட்டு விட்டாங்கன்னா அவ்வளோதான் பார்த்துக்க. வந்துட்டு தானட்டி இருக்கேன்.
ராணி, ராணி.
எது மாமா எதுக்கு பெரத்தோடி வாராவ? பெரத்தோடி வாராவளா? இங்க நீங்க எதுக்குங்க பின்னால வாரிய? ஊர்ல யாரும் பார்த்தாங்கன்னா வீட்டில் போய் சொல்லிடுவாங்க. எதுக்குங்க?
எம்மா, பேக்க மறந்து வண்டியில வச்சுட்டு வந்துட்டு அதை குடுக்கலான்னு வந்தா இவ்வளோ கோவப்படுத ராணி. பேக் வேணாமா? அப்போ உன் ஞாபகமா நானே வச்சுக்கிட்டா?
பேகா? சரி தாங்கங்க, தந்துட்டு போங்க. வண்டி வேற வழியில விட்டு வந்திருக்கிய. எங்க வீட்டில் யாரும் பார்த்தாங்கன்னா தோலை உரிச்சிருவாங்க. இந்த ஊர்க்காரவே அதுக்கு மேலே எங்கே இருக்க கிளவிய பூரா கேமரா மாதிரி என்ன நேரம் எப்பன்னு அப்படியே பார்த்து அப்படியே சொல்லுங்க. தாங்கங்க.
வேண்டாம் விடு, நீ தான் திட்டினில, நானே கொண்டு போறேன்.
நீங்கள் விளையாடாம தாங்கங்க. ஏ அத்தை மாமா, உங்கள் ரெண்டு பேருக்கு இப்போதான் விளையாட்டு வேலையோ? நான் போகிறேன்ப்பா வீட்டுக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் என்னமும் செய்யுங்க. இட்டி நில்லு, நானும் வரேன். இம்மா நீ பேக்கை வாங்கிட்டு வாமா. ஏங்க தாங்கங்க.
இல்ல தரமாட்டேன். யாஸ்னில
இங்கே சாரிங்க, தாங்க.
நானும் வரட்டா வீட்டு வரைக்கும்?
இங்கே என்னங்க சொல்லுதியே, போங்க. பேக் தாங்கன்னா போகிறேன்.
ஒரு I love you சொல்லி தாரேன்.
ஆ போங்க. பேக் தாரியில இப்போ நான் வாங்காமல் போட்டான்.
போ, எனக்கு என்ன?
இங்கே ஏங்கங்க இப்படி விளையாடுதியே? தாங்கங்க பேக்கை.
சரி பொழைச்சு போ.
ம் சரி, போயிட்டு வரேன்னு.
ஆ ஆ.
பார்த்து போங்கங்க, வண்டியை மெதுவாக ஓட்டுங்க.
ஏய் அம்மா, என்ன அக்கறை?
ஆமாம், அக்கறை தான்.
சரி போமா, யாரும் பாத்திர போறாங்க, பார்த்து பத்திரமா போ.
ஆ சரிங்கங்க. ஆ 1 லிட்டர் பால் எடுத்து வைங்க, சாயங்காலம் வந்து வாங்கிடுதேன். ஏம்மா புஷ்பா, எங்கே போகிற? வேலை இருக்கோ?
ஆமாட்டே, நேற்று சாயங்காலம் சொன்னோம்ல, 100 நாள் வேலைக்கு கூப்பிட்டுருக்காவ, காலையில எழுந்திரிச்சு வெள்ளநோடி போகணும்னு.
ஆ சொன்ன ஞாபகம் இல்லை பார்த்துக்க.
சரி, மீன் கறி வச்சு மீனை பொரிச்சு வச்சிருக்கேன் தே, சோத்தையும் வடிச்சு வச்சிட்டேன். காலையிலத்துக்கு ரெண்டு அப்பம் சுட்டு வச்சிருக்கேன் தே, சாப்பிட்டுக்கிடுங்க என்ன.
ஆ சரி புஷ்பா, நான் சாப்பிட்டுக்கிட்டேன், நீ போ.
நேற்று மதியம் போல் இந்த பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுத்துருங்க தே, நான் மதியம் வரமாட்டேன் வீட்டுக்கு.
ஆ சரிம்மா, அவனுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கியா?
நான் எல்லாருக்கும் எடுத்து வச்சிருக்கேன் தே, மதியானம் போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிடுங்க என்ன. சாயங்காலம் ஒரு 6 மணி ஆகுதே வர்றதுக்கு.
ஆ சரி புஷ்பா, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிடுதேன்.
நேற்று சாப்பாடு துணி வெளியில காயத்தே, மழை வந்தாலும் வரும், அள்ளி உள்ளே போட்டுருங்க தே, நான் வந்து மடைக்கிறேன்.
நான் இந்த பிள்ளைகிட்ட சொல்கிறேம்மா, மடக்க சொல்லி சொல்லுதேன், நீ போயிட்டு வா.
ஆ சரி தே, இந்த இழுச்சக்கா வாரேன், நான் ஆளை காணோம், நான் அந்தாடி போய் அவைய வீட்டில் கூட்டிட்டு போறேன்னு.
ஆ சரி டி.
நான் போயிட்டு வரேன் தே.
ஆ போயிட்டு வா புஷ்பா.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலன் என்ன புரிந்தேன்.
அதான் எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது, ஏன் பிறந்தேன், ஏன் இவ்வளோ பெருசாக வளர்ந்தேன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேண்டையும் சட்டையும் பாரு, எங்கேருந்து கண்டுபிடிச்சாவனே தெரியல. புருஷனு முன்னாடி ஒரே மாதிரி வாங்கி போட்டுக்கிட்டு அலையுதாவ.
ஏன் இழுச்சக்கா அப்படி பொறாமப்படுதிய? நான் அது பேண்டும் சட்டையும் போட்டிருக்கிய, நீங்க என்ன போட்டிருக்கீங்கன்னே தெரிய மாட்டேங்கி.
ஏன் ஏதாவது போட்டிருக்கேன்ல, அது வரைக்கும் சந்தோஷப்படு. இந்த மண்வெட்டி வேற சரியா வெட்ட மாட்டேங்கி, சேரப்படுத்துது.
உங்களுக்கு எதுக்கு இந்த சின்ன மண்வெட்டி? அந்த ஆளை தூக்கி போடுங்க. வாயில தான் அவ்வளோ பெரிய மண்வெட்டி வச்சிருக்கீல, அந்த ஆளை வாயில கொத்தி கொத்தி அள்ளி போடுங்க மண்ணை.
சிற பிடிச்சவ என்ன மாதிரி என்ன சொல்லலைன்னு அவளுக்கு உறக்க வராது. ஆளே அவளையும் பாரு, வாயில மண்வெட்டி வச்சிருக்காவளா. இவ பல்லு பெரிய இந்த பல்லு. ஏட்டி நான் இதை போய் தட்டிட்டு வரட்டா?
ஏக்கா வேண்டாங்க்கா, இன்னும் 2 மணி நேரம் இருக்குது, அவ்வளோதான். மண்ணு தீர்ந்துட்டு பார்த்துக்குங்க. இதையும் போய் தட்டிட்டு வந்தால் சும்மா தாங்க்கா இருக்கணும். கொஞ்ச நேரம் இருங்கக்கா, அப்படின்னு நேரத்தை போக்குவோம், அப்புறம் வீட்டுக்கு ஓடிடலாம்.
ஆமாட்டி, அப்புறம் சாப்பிட்டுட்டு வந்து மறுபடியும் வேற வேலை பார்த்துக்கிடலாம், அந்த பக்கம் போய்க்கிடலாம். இந்த சூப்பரண்டுக்காரி இன்னும் வரவே இல்லைல்ல.
இன்னும் ஆளை காணாக்கா. நம்மளை மட்டும் நேரத்தில் வாங்க நேரத்தில் வாங்கன்னு நீட்டுவா. அவள் இன்னும் காணும். லேட்டாக வந்துட்டு படம் கட்டுவா பாருங்க. சிட்டையை கொண்டு வாங்க, அதை குறிக்கணும் இதை குறிக்கணும்.
என்ன செய்ய, அவ படிச்சிருக்கா, அந்த வேலைக்கு இருந்துக்கிட்டா. நம்ம படிக்கலாம் மண்ணு சுமக்கும். இனி வர பிள்ளைகளாவது ஒழுங்காக படித்து நல்ல வேலைக்கு போனால் பரவாயில்ல. இந்த சத்யாவெல்லாம் அங்கேயும் இங்கேயும் கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கேன். அவள் படிக்காளா என்ன செய்தானே தெரிய மாட்டேங்கி.
ஏக்கா படி படின்னுலாம் பாடாப்படுத்தக்கூடாது. படிப்பு மட்டும்தான் இல்லைன்னு இல்லை, அது வேற ஏதாவது இதில் ஆர்வம் இருந்துச்சுன்னா அதை செய்வாவாக்கா.
ஏம்மா என்னமோ செஞ்சு பொழைச்சிக்கிட்டா சரி. நம்ம காலம் இப்படி போயிட்டு அவிய காலம்ல என்ன செய்வாவன்னு தெரியல. எங்கள் சத்யாளுக்கு இந்த மாதிரி 100 வேலை அந்த வேலை இந்த வேலைனாவே பிடிக்காது. அவளை என்னதான் செய்வாளோ. ஏட்டி அவளை பற்றி பேசும்போது தான் ஞாபகம் இருந்து ராணியும் சத்யாலும் நேரத்துலேருந்து இந்த துணிக்கடை போயிட்டு வந்ததுலேருந்து ஒரே திருட்டு மொழியாக முழிக்காங்கட்டி. என்ன செஞ்சாலும்னு தெரிய மாட்டேங்கி. ரெண்டு பேரும் என்னமோ குசு குசுன்னு பேசுற அளவு ஒரே திருட்டு மொழியாக இருக்கு. திருட்டு மொழி முழிக்காளா? ஏன் அப்படி சொல்லுத? அவன் நல்ல பிள்ளைகள் தானே ரெண்டும். இக்கா நல்ல பிள்ளைகள் தான். நேற்று இந்த துணி கடைக்கு போனாலும் ரெண்டு பேரும் சட்டை தைக்க கொடுக்கணும்னு போயிட்டு வந்தாலும் அங்கிட்டு ஓடி இங்கிட்டு ஓடி குசு குசுன்னு பேசுற அளவு என்னமோ திருட்டு மொழி முழிச்சிட்டு கிடக்காவ, என்னன்னு தெரிய மாட்டேங்கி. கேட்டால் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுத அளவு அவளுக்குள்ளே சிரிச்சுக்குது அளவு.
சின்ன பிள்ளையில ஏதாவது பற்றி பேசி சிரிப்பாவாக்கா. ஏக்கா சோறுங்கறியும் பொங்கி வச்சுட்டா வந்த.
ஆமாம் நெட்டவள்ளி, அப்புறம் அப்படியே போட்டு வர முடியும். எல்லாரும் வீட்டில் இருப்பாவ, அவிய மட்டும்தான் வேலைக்கு போயிருக்காவ. சோத்தையும் முங்கி மீன் கறி வச்சு மீனையும் பொரிச்சு வச்சுட்டு வந்தேம்மா.
ஏம்மா அந்த அளவு ஒரு கப்பில் போட்டு எடுத்துட்டு வந்துடக்கூடாது. நான் இப்படி ஓரமாக இருந்து சாப்பிட்ருப்பேன்ல புஷ்பாக்கா. மீன் கறின்னு சொன்ன உடனே வயிற்று பசிக்கு.
வாசியில் அவளுக்கு எல்லாம் கொடுத்தா பசிச்சிரும்.
ஏக்கா பாயசம் கொண்டு வந்து வாளி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கொண்டு வாங்க மறக்காம. அப்போ தான் நாளை பின்ன எதுவும் கொண்டு வர முடியும்.
ஆமாம், நாளைக்கு எதுவும் கொடுக்க பாத்திரம் இல்லைன்னு சொல்லிடுவேன்னு பத்திரமா கொண்டு வந்திருக்கா. இல்லைன்னு இவளுக்கு என்ன அக்கறை? பாயசமா? என்ன பாயசம்? யார் வச்சா? எக்க நேற்று இந்த சத்திய பாயசம் கேட்டான்னு கொஞ்சம் போல வச்சேன் பார்த்துக்கோங்க. அப்போ நெட்டவள்ளி வீட்டில் இருந்தாளா கேட்டாக்கா அதை கொஞ்சம் கொடுத்து விட்டேன்.
ஏக்கா என்ன டேஸ்ட்டாக இருந்து தெரியுமா? 4 கப்பு பாயசத்தை ஒரே ஆளாக இருந்து குடிச்சேங்கா.
உனக்கு வாசியில் பால் டாயில கொடுத்தாலே பாயசம் மாதிரி 5 கப்பு 6 கப்பு குடிப்பேன். பாயசம் கிடைச்சா சும்மாவா இருப்பேன்?
ஓட்டப்பள்ளி அவளுக்கு பாயசம் கொடுக்கலன்னு பொறாமையில் அலறுதான்.
எட்டி அது கிடக்கட்டும். இந்த சுடிதார் கறி ஒத்த ரோசாவும் பெறத்தோடி தானே வந்தாலும் எங்கட போனாலுவ? ரெண்டு எங்கன போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. போட்டுமா, இது ஒண்ணு தொல்லையே தாங்க முடியல. 3 பேரும் சேர்ந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் போட்டு சிறப்படுத்து வளவட்டி புஷ்பா போட்டும்.
வேலை பார்க்காத நானே மம்மட்டியை வச்சு கொத்துத மாதிரி ஆக்ஷன் போட்டு கிடக்கேன். அதுக்கு ரெண்டு எங்கிட்டு போய் திரியுதுன்னு தெரியல மாடுக. போகிறப்ப ஏன்டையும் சொல்லாமல் போயிட்டுக்கா, எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரியல.
எங்கிட்டும் போய் வேலை பாப்பாளுவளா இருக்கும் டி. எது அதுக்கு ரெண்டுமா நம்ம கண்ணு முன்னாடி நின்னாலே வேலை பார்க்காதுங்க. அங்கிட்டு போய் வேலை பார்க்க போறாளுவ, எங்கிட்டு போய் அரட்டை அடிச்சுட்டு திரியாளுவன்னு தெரியல. ஓப்பி அடிச்சுட்டு தாண்டி திரிவாளுவ. இல்லைன்னா யார் வீட்டு கொள்ளையில மாங்காய் கிடக்கு, யார் வீட்டு கொள்ளையில தேங்காய் கிடக்குன்னு திருட போயிருப்பாளுவ.
ஏ இழுச்ச குட்டி, நான் இப்போ இங்கே இல்லைன்னா என்ன இப்படி தானே சொல்லியிருப்பிய. நம்மகிட்ட எடுத்து மூக்கே சமட்டிடுவேன் பார்த்துக்கோங்க.
ஆமா உண்மையை சொன்னா இவளுக்கு ரோசம் வந்துடும். எங்க இருந்து ரோசம் வரும் தெரியாதமா ரோசம் வந்துடும். ஏன் டி நீங்க என்ன பறிக்காம இருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டோம்னா இந்த போற வழியில மாங்காய் தோப்பு தேங்காய் தோப்புன்னு ஒரு தோப்பு விடாம நுழைஞ்சிட்டு தான் வருவாளுவ.
ஏதாவது பங்கு கேளுங்க, அப்போ இருக்கு. சரி புஷ்பாக்கா நைஸாக கொண்டு போட்டு வாங்க, மீன் கறி சாப்பிட போவோம்.
மீன்கறியா? ஏன் உன் வீட்லயும் மீன்கறியா வச்சே?
என்னக்கா உன் வீடு என் வீடுன்னு பிரித்து பேசுதிய. நம்ம வீட்டில் மீன் கறி வச்சிருக்கல, போய் சாப்பிட்டு வருவோம்.
வா வா, சோறு யாரும் போட மாட்டேன்னு சொன்னா வா வா போவோம்.
எட்டி, வேலை பார்க்காம ஓப்பி அடிக்க நெட்டவள்ளியே அங்கே கிடந்து மாங்கு மாங்குன்னு மம்மட்டியை போட்டு வெட்டிட்டு கிடக்கா. நம்ம என்ன இங்கே வந்து இருக்கோம்? வாம்டி, எதுனாலும் வேலை பார்ப்போம். இவைய கூட சேத்துல இறங்கி எதுவும் செய்வோமா? ஏம்மா, எனக்கெல்லாம் சேத்துல ஏறினா ஆகாதும்மா. எனக்கு சேத்து புண்ணு வந்துடும். நான்லாம் வர மாட்டேன். பொழைக்க தெரியாதவளா இருக்க. அந்த ஆளை நைஸாக நேரத்தை ஓட்டிட்டு போயிடணும் டி. 100 நாள் வேலைக்கு வந்து மாங்கு மாங்குன்னா வேலை பார்ப்பாவ? கிறுக்கி. நெட்டவள்ளி கூட மாறிட்டாம் டி. நீ தான் இப்போ அவளை மாதிரி தெரியுற. உன் கூட என்னையும் கூட்டு சேர்த்துக்கிடுத. வேணான்னா போ, சுடிதார் கறி போய் மாங்கு மாங்குன்னு மல்லள்ளி கொட்டு. எட்டி, அவிய மூணு பேரும் இப்போ நம்மளை தேடிட்டு இருப்பாவல்ல. தேடட்டுமா? நைஸாக இப்போ சாப்பாடு டைம் வரும்ல 2 மணிக்கு. அந்த ஆளை டயர்டாக போகணும். ரொம்ப அப்படியே களைப்பா போய் நாங்கள் அந்த பக்கம் போய் ஒரே சேத்தையும் மண்ணை அள்ளி கொட்டினோங்கான்னு கொஞ்சம் சேத்தை ராவி மூஞ்சில பூசிட்டு போகணும். சேத்தை மூஞ்சில ராவ போறியா? ஆமாட்டி, அப்பதான் நம்புவாவ. என்ன கேடியா இருக்கா. சோறு எடுத்துட்டு வந்தியா, வீட்டுக்கு போகணுமா? சோறு கொண்டு வந்திருக்கேன் டி. அப்போ இன்னும் வசதியாக போச்சு, வீடு வரைக்கும் நடக்கண்டாம். சோத்தை சாப்பிட்டு அந்தால மரத்தடியில் ஒரு அரை மணி நேரம் படுத்து கிடந்து உறங்கிட்டு மறுபடியும் எந்திரிச்சு அடுத்த கரையில் போய் இருந்துக்குவோம். அப்படியே சாயங்காலம் ஆகும், அந்த ஆள் வீட்டை பார்த்து ஓடிடலாம். என்னைக்கு மாட்ட போகிறோம், என்னைக்கு நம்மள மசாலா அரைக்க போறாவன்னு தெரியலை. ஏன் சுடிதார்காரி இப்படி பயந்து சாவுத? நீ பயப்படுறது இல்லாமல் என்னையும் சேர்த்து பயமுறுத்துவா. போம்ட்டி அங்கிட்டி. சூப்பரன்ட்ட மாட்டினா கூட தப்பிச்சிடலாம்ட்டி. இந்த நெட்டவள்ளிகிட்ட மாட்டினோம்னு ஊரே போய் சொல்லுவாட்டி. நான் வேற இந்த 100 நாள் வேலைக்கு போய் தான் கை காலெல்லாம் வலிக்குன்னு என் புருஷனை போட்டு பாடாப்படுத்தி வீட்டு வேலை பார்க்க வைக்கேன். அவனுக்கு இது உண்மையை தெரிஞ்சிச்சு என்ன போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருவாம்டி. சரி வா, சாப்பாடு நேரம் வந்துட்டான்னு போய் பார்ப்போம். மறக்காம கொஞ்சம் சேத்தள்ளி மூஞ்சில பூசிட்டு வாட்டி, அப்பதான் நம்ப வைக்க முடியும். இல்லைன்னா நம்ப மாட்டாளுவ. எம்மா நீ அள்ளி பூசு, நான் கழுவிட்டேன்னு சொல்லிடுதேன். உனக்கு தான் தண்ணி கிடைக்கல கழுவலன்னு சொல்லிடுவோம். உன்னை வச்சு நம்ப வச்சுக்குவோம். நான் மூஞ்சில சேர பூச நீ நல்லா வருவியாம்டி. போ, பூசினா ரெண்டு பேரும் பூசுவோம், இல்லைன்னா ரெண்டு பேரும் பூசாம போவோம். சரி வாம்டி, எந்தி போவோம். சோத்து கூட வேற இருந்தாலும் ஓரமாக போட்டு வந்துச்சு, யாரும் எடுத்துட்டு போனாவளா என்னன்னு தெரியல. போய் பார்ப்போம் வா எந்தி.